வெற்றி வணக்கம், வீர வணக்கம். கான்ஸ்டியூஷனில் கவர்னரில் இன்றைக்கி ஒரு ஸ்டேட்மெண்ட் பேஸ்டு கொஸ்டின். ஒரு பில்லு வந்து passed by the state legislature attempts to take away the powers of the High Court and is presented before the governor for his assent. அப்படி வரும்போது அவருக்கு என்ன ஆப்ஷன் இருக்குது? இல்லை தமிழ்லேயே இருக்குது, வாசிக்கிறேன் பாருங்கள். ஒரு மாநில சட்டசபை அது நிறைவேற்றிருச்சு ஒரு மசோதாவை. சட்டசபை ஒரு மசோதாவை பாஸ் பண்ணிட்டாங்க. பாஸ் பண்ண பிறகு அதில் என்ன இருக்குது அந்த மசோதாலன்னா, ஹைகோர்ட்டோட அதிகாரங்களை பறிக்கிறதுக்கு அந்த மசோதா வேலை செய்து, அது கவர்னர்கிட்ட வரும்போது கவர்னர் என்ன பண்ணலாம் கவர்னர் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதில் நாலு ஆப்ஷன் இருக்குது பாருங்க. கவர்னர் ஒப்புதல் கொடுக்கலாம், இல்லை வித்துஹோல்டு பண்ணிக்கலாம், இல்லை ரீகன்சிடரேஷனுக்காக திருப்பி அனுப்பலாம், இல்லை பிரசிடென்ட் பார்வைக்காக அனுப்பிச்சி வைக்கலாம். இந்த நாலுத்தில் எது கரெக்டுன்னு கேட்குறாங்க. பிரசிடென்ட் பார்வைக்காக அனுப்பிச்சி வைக்கலாங்கிறது தான் கரெக்ட். ஹைகோர்ட்டோட பவரை பறிக்க முடியாது. ஹைகோர்ட்டோட பவரை பறிக்கிற பில்லு வந்தால் அவர் பிரசிடென்ட் பார்வைக்கு அந்த பில்லை அனுப்பலாம், ஆர்டிகல் டூ ஹண்ட்ரட் படி அனுப்பலாம். அதுபோக டிபிஎஸ்பியோட விஷயங்களை பாதிக்கிற மாதிரி பில்லு வந்தாலும் பிரசிடென்ட்டோட பார்வைக்கு அனுப்பலாம். Thirty one A land reform சம்மந்தமாக ஏதாவது பஞ்சாயத்து வந்தாலும் பிரசிடென்ட் பார்வைக்கு அனுப்பலாம். அதுபோக நேஷ்னல் இம்பார்ட்டன்ஸ், தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனைகள் பில்லாக வந்தாலும் அதையும் பிரசிடென்ட் பார்வைக்கு அனுப்பலாம். ஸோ இதெல்லாம் பிரசிடென்ட் பார்வைக்கு அனுப்ப முடியும் ஆர்டிகல் டூ ஹண்ட்ரட் படி. அப்போ ஆன்சர் வந்து இதுதான். ஒரு ஹைகோர்ட்டோட பவரை பறிக்கிறதுக்காக ஒரு மசோதா வந்தால் கவர்னர் அதை பிரசிடென்ட் பார்வைக்கு அனுப்ப முடியும். Thank you.